பேசிக்கலா Islam மாறுது. Islam உம் கிறிஸ்தவம் எங்க மாறுதுன்னு கேட்டா அடிப்படையாக மாறுது. அதாவது நம்ம எல்லாம் பாவிகளா பிறக்கிறோங்கிறீங்க, அந்த பாவத்தை இயேசு சுமந்து கொள்வதற்காக வேண்டி அவர் உயிரை பலி கொடுத்தாரு, அதை ஏத்துக்கிட்டா உங்க பாவம் அழிஞ்சிருங்கிறீங்க. நான் ஒன்னும் தியாகம் பண்ணல என் பாவத்துக்கு. இயேசு சிலுவையில் அரைஞ்சாருன்னா அவர் பாவத்துக்கு தான் பரிகாரம், என் பாவத்துக்கு இப்படி பரிகாரமாகும் அப்படிங்கிற ஒரு லாஜிக்கை Islam என்ன செய்யுது, Islam அந்த கருத்தை வைக்கிறது. அதே மாதிரி வந்து மனிதன் பிறக்கும் போது பாவியாக பிறக்கிறான் என்று கிறிஸ்தவ மார்க்கத்தில் சொல்றாங்க. மனிதன் பிறக்கும் பொழுது பாவியாக பிறப்பதில்லை, பரிசுத்த ஆத்மாவாக பிறக்கிறான்னு Islam சொல்லுது. எதனால பாவியா பிறக்கிறான்னு சொல்றாங்க? பாவிகளை ரட்சிக்க வந்தாருன்னு சொல்லுவாங்க, பாவிகளை தான் கூப்பிடுவாங்க. அந்த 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 கான்செப்ட் அப்படித்தான் இருக்கிறது. எதனால அப்படி சொல்றாங்கன்னு கேட்டா, ஆதாம் ஏவாள் அவங்களுக்கு கடவுள் ஒரு கட்டளை போட்டார். அந்த கட்டளை என்ன செஞ்சிட்டாங்க, அவங்க மீறிட்டாங்க. மீறினதுனால பாவி ஆயிட்டாங்க. ஆதாமுக்கு ஏவாளுக்கு ஒரு குறிப்பிட்ட மரத்தை சாப்பிட வேணாம்னு கடவுள் கட்டளை இடுறாரு. அந்த கட்டளை அவங்க ரெண்டு பேரும் நினைச்சிட்டாங்க, மீறிட்டாங்க, பாவி ஆயிட்டாங்களா? அதனால அந்த புள்ளையும் பாவிங்கிறாங்க. அவரு கட்டளை மீறினா நான் ஏன் பாவியா பிறக்கணும்? எங்க எங்க தகப்பனாரு ஆதாம் ஒரு தப்பு செஞ்சாருன்னா அந்த தப்புல அவருக்கு மட்டும்தான் பங்கு இருக்குமே தவிர எனக்கு எப்படி அந்த பங்கு வரும்? Islam என்ன கேக்குதுன்னு கேட்டா அது எப்படி வரும்? ஆதாம் தப்பு செஞ்ச பாவம் எனக்கு எப்படி வரும்? வராது. அப்ப இந்த மாதிரி எல்லாம் Islam என்ன செய்கிறது, வித்தியாசம். அதாவது Islam த்தினுடைய அடிப்படையும் கிறிஸ்தவ மார்க்கத்தினுடைய அடிப்படையும் பல விதங்கள்ல வேறுபட்டு இருக்கிறது நீங்க பார்க்கலாம். இன்னும் சொல்ல போனால் இதுல Islam என்ன, அதுக்காக வேண்டி இயேசுவுக்கும் நபிகள் நாயகத்துக்கு சண்டை கிடையாது, அதை நீங்க விளங்கிக் கொள்ள வேண்டும். அதனால இயேசு வேற வேற ஒரு கொள்கையை சொன்னவர், நபிகள் நாயகம் ஒரு கொள்கையை சொன்னவர், நீங்க புரிஞ்சு கொள்ளக்கூடாது. நபிகள் நாயகம் சொன்ன கொள்கையைத்தான் இயேசும் சொன்னாரு, இயேசு சொன்ன கொள்கையைத்தான் நபிகள் நாயகம் சொன்னாரு. ஆனால் என்ன நடந்துச்சுன்னு கேட்டா, இயேசுநாதருக்கு பிறகு பவுல் என்ற ஒரு ஆள் வந்து இயேசுடைய கொள்கையை மாத்தினார். அதுதான் இப்ப கிறிஸ்தவமா இருக்கிறது. இயேசுநாதர் சொன்ன ஒரு கொள்கை இன்னைக்கு கிறிஸ்தவ மார்க்கமாக இல்லை. இயேசு இதெல்லாம் சொல்லவே கிடையாது. பன்றி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி இயேசுநாதர் இருந்தது. ஆனா பவுல் என்ன செஞ்சாரு, பன்றியை சாப்பிடலாம்னு சொல்லி அவர் மாத்தினார் சட்டத்தை. இயேசுநாதர் காலத்துல விருத்த சேதனம் சுண்ணத்து பண்றோம்ல, அது பண்ண வேண்டும். இயேசுவுக்கும் சுண்ணத்து பண்ணினாங்க. அவர் காலத்துல சுண்ணத்து பண்ற ஒரு வழிமுறை தான் இருந்தது. ஆண்களுக்கு விருத்த சேதனம் இயேசுநாதன் பண்ணினாரு, பண்ண சொன்னாரு. ஆனால் பவுல் என்ன பண்ணாரு, அது தேவையில்லைன்னு பின்னாடி வந்து அவர் மாத்தினாரு. அதே மாதிரி வந்து இந்த பிதா சுதன் பரிசுத்த ஆவி என்பதெல்லாம் இயேசு சொன்னதே கிடையாது. இயேசுக்கு பிந்தி அந்த பவுல் தான் அதை உண்டாக்குனாரு. அதே மாதிரி ஒருத்தர் பாவத்தை ஒருத்தர் சுமக்கிறதெல்லாம் இயேசு சொன்னது கிடையாது. அதை வந்து இயேசுக்கு பிந்தி யார் உண்டாக்குனா, இந்த பவுல் தான் நினைஞ்சாரு. சவுல்னு சொல்லக்கூடிய முந்தி சவுலு, பின்னாடி பவுல், அவர் தான் அதை உண்டாக்குனாரு. இது ஒண்ணும் சொல்ல போனா ஒரு ஒரு புரிந்து கொள்வதற்காக வேண்டி இதுக்கு ஒரு எவிடன்ஸ் நான் உங்களுக்கு சொல்றேன்.
மைக்கேல் ஹார்ட்னு ஒரு ஆள், அவர் ஒரு பெரிய ஒரு வரலாற்று ஆசிரியர், பெரிய ஆய்வாளர். வரலாறை பொறுத்த வரைக்கும் அப்படி விரல் நுனியில தகவலை வைத்திருக்கக்கூடிய பெரிய எழுத்தாளர் யாரு? Michael Hart. இந்த ஆள் என்ன பண்றாருன்னு கேட்டா, உலகத்தில் உள்ள தலைவர்கள் வரலாறு எல்லாம் எழுதுறாரு. உலகத்துல யாரெல்லாம் வரலாறுல வாழ்ந்திருக்கிறாங்களோ அவங்க வரலாற்றுலாம் எடுத்து ஆயிரக்கணக்கான பேருடைய வரலாறு எடுக்கிறார். எடுத்து அதுல ஒரு 100 பேரை தேர்ந்தெடுக்கிறார். ஆயிரக்கணக்கான தலைவர்களுடைய வரலாறுகளை தேர்ந்தெடுத்து அதுல இருந்து ஒரு 100 பொறுக்கி எடுக்கிறார். எப்படி பொறுக்கி எடுக்கிறாரு? இந்த உலகத்துல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியவர்கள் யார், அது 100 பேர் பட்டியல் எடுக்கிறார். அந்த 100 பேர் பட்டியல்ல ஃபர்ஸ்ட் வந்து முகமதுன்னு குறிப்பிடுறார் அவர். அந்த 100 அந்த புக்குக்கு பேரு. Tamil ல 100 பேர்னு அந்த புக்கு Tamil லயும் வந்திருக்கிறது. Tamil ல 100 பேருங்கிற தலைப்புலையும் ஆங்கிலத்துல த 100ங்கிற பேர்லையும் அந்த புக்கு வெளியானது. அந்த புக்குல முதல் ஆளை யாரை குறிப்பிடுறாரு? முகமது நபின்னு என்ன செய்யறாரு, அதை குறிப்பிடுறாரு. ரெண்டாவதா என்ன செய்யறாருன்னு கேட்டா நியூட்டனை வந்து குறிப்பிடுறாரு, நியூட்டனை. மூணாவதா வந்து இயேசுநாதரை குறிப்பிடுறாரு. ஃபர்ஸ்ட் யாரை கொடுக்கிறாரு? முகமது நபி தான் உலகத்திலேயே பெரிய புரட்சி ஏற்படுத்தினதுல நான் முதலிடத்தை முகமது நபிக்கு தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாரு. இப்ப முன்னுரை ஒண்ணு எழுதுறாரு அந்த புக்ல, ஒரு முன்னுரை. அதுல என்ன சொல்றாருன்னு கேட்டா, இன்னைக்கு கிறிஸ்தவர்களும் உலகம் முழுவதும் நிறைய பரவி இருக்கிறாங்க, கிறிஸ்தவ மார்க்கம் நிறைய இருக்கிறது, முஸ்லிம்களை விட எண்ணிக்கையில கூட வேற இருக்கிறாங்க. இருந்தாலும் நானும் கிறிஸ்தவனா இருக்கிறேன், ஆனாலும் நான் இயேசுவை நான் முதலிடத்துல வைக்கல என்று கிறிஸ்துவ நண்பர்களுக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கலாம். ஆச்சரியப்பட தேவையில்லை. ஏனென்று கேட்டால், Islam என்று சொல்லக்கூடிய அனைத்துக்குமே முகமது நபி தான் பொறுப்பாளர், கிறிஸ்தவம் என்று சொல்லக்கூடிய அனைத்துக்குமே பவுல் தான் பொறுப்பாளர் தவிர இயேசு பொறுப்பாளர் கிடையாது. இந்த கிறிஸ்தவ மார்க்கத்துக்கும் இயேசுவுக்கும் சம்பந்தம் இல்லை. இயேசு பேரை பயன்படுத்தி பின்னாடி உள்ளவங்க மாற்றி விட்டார்கள், அதனால வந்து இயேசுவுக்கு அந்த பெருமை போகாது என்று யார் சொல்றா? மைக்கேல் ஹார்ட்ங்கிறவர் சொல்றார். அப்ப எதுக்கு நான் இதை சொல்ல வரேன்னு கேட்டா, அப்ப இயேசுநாதரும் ஒரு கடவுளை தான் சொன்னார், கடவுளுக்கு மகன் இல்லைன்னு தான் சொன்னார், ஒருத்தர் பாவத்தை ஒருத்தர் சுமக்க முடியாதுன்னு தான் சொன்னார். அவருடைய அந்த மரணத்திற்கு பிறகு, அவங்க நம்பிக்கைப்படி மரணத்துக்கு பிறகு, இஸ்லாமிய நம்பிக்கைப்படி உயர்த்தப்பட்ட பிறகு பிந்தி வந்தவங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னு கேட்டா அந்த சரித்திரத்தை மாத்தி இது மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப இயேசுநாதர் கொள்கையும் நபிகள் நாயகத்தின் கொள்கையும் ஒண்ணும், ஆனா கிறிஸ்தவர்களுடைய கொள்கையும் இஸ்லாமிய கொள்கையும் வேற. இது எப்படி இதை புரிந்து கொள்வது? இதுக்காக வேண்டி நம்ம என்ன பண்ணிருக்கோம், இயேசு இறை மகனா அப்படிங்கிற ஒரு தலைப்புல ஒரு நூல் ஒண்ணு போட்டிருக்கிறோம். இயேசு வந்து எப்ப தன்னை மகன் சொன்னாரா, நான் கடவுளுடைய குமாரன் சொன்னாரா, கடவுள் சக்தி எனக்கு இருக்குன்னு சொன்னாரா, எனக்கு மேல ஒரு கடவுள் இருக்காரு நான் ஒரு அடிமைன்னு சொன்னாரா, இதையெல்லாம் அந்த பைபிள் மேற்கோளை வச்சே நிரூபிக்கிறதுக்காக வேண்டி இயேசு இறை மகனான்னு ஒரு நூல் நான் எழுதியிருக்கிறேன். அந்த நூல் ஒண்ணு ஐயாவுக்கு இப்ப தருவாங்க. அதுல இருந்து அந்த விஷயத்தை நீங்க என்ன செய்யலாம், தெரிந்து கொள்ளலாம். இயேசு கொள்கையும் முகமது நபி கொள்கையும் ஒரே கொள்கை, ஆனா பிந்தி வந்து அது மாற்றப்பட்டுருச்சுங்கிறதா எங்களுடைய ஒரு வாதமே தவிர இயேசு ஒரு நல்ல அடியாரு, நபிகள் நாயகத்தை போலவே அவர் ஒரு இறை தூதரு அப்படின்னு நாங்க நம்புறோம். நபிகள் நாயகம் எப்படி இறை தூதரோ அதே மாதிரி கொஞ்சம் கூட குறையாத வகையில அவரும் ஒரு கடவுளுடைய தூதரு, இறை செய்தியை மக்களுக்கு சொன்னவர்னு சொல்லிப்படுறோம். அடுத்து என்னன்னு கேட்டா, சில தலைவர்கள் பெயர்கள்லாம் அவர் சொன்னாங்க. இந்த பெயர்கள்லாம் Islam த்துல சொல்லப்பட்டிருக்க ரெண்டும் ஒன்னா வேறையாண்டு. இப்ப உதாரணமா நாங்க வந்து நீங்க ஆபிரகாம்னு சொல்றீங்க, நாங்க இப்ராஹிம்ங்கிறோம், நீங்க இஸ்மவேல்னு சொல்றீங்க, நாங்க இஸ்மாயில்னு சொல்றோம், நீங்க வந்து ஜோசப்னு சொல்றீங்க, நாங்க யூசுப்னு சொல்றோம், நீங்க வந்து நோவான்னு சொல்றீங்க, நாங்க நூஹுன்னு சொல்றோம், நாங்க வந்து யூனுஸ்னு சொல்றோம், நீங்க யோனான்னு சொல்றீங்க, அது மாதிரி நிறைய தாவூதுன்னு சொல்றோம், நீங்க தாவீதுங்கிறீங்க, சுலைமான்னு சொல்றோம், நீங்க வந்து சாலமோன்னு சொல்றீங்க, இது மாதிரி நிறைய வழங்குதா. அது மாதிரி நாங்க யாக்கோபுன்னு சொல்றோம், நீங்க ஜேக்கப்புங்கிறீங்க. இப்படி நிறைய என்ன இருக்கிறது ஒரே மாதிரியா இருக்கு, ரெண்டு ஒன்னான்னு கேட்கிறாரு. ஆட்க ஒண்ணுதான் வழங்குதா, ஆட்கு அதே தான். ஆனா அந்த ஆட்களுடைய கேரக்டர்களை வந்து டேமேஜ் பண்ற மாதிரி வந்து அந்த பைபிள்ல பின்னாடி வந்தவங்க சேர்த்துக்கிட்டாங்க. Islam த்துல அவங்க கேரக்டரை உயர்த்துற மாதிரி இருக்கும். உதாரணமா வந்து புரிஞ்சுக்கிறதுக்காக சொன்னேன், தாவீதுன்னு ஒருத்தர் இருந்தார். தாவீதுனா முஸ்லிம்கள் வந்து தாவூது, கிறிஸ்தவர்களுடைய நம்பிக்கை பிரகாரம் தாவீது ராஜா, அதான் இயேசுநாதருடைய பாட்டனார்ல ஒரு ஆள் அவர். அவர் வழியில தான் யார் வர்றா வந்து இயேசுநாதர் பிறக்கிறார். அப்ப இயேசுநாதருக்கு முன்னோடியா இருக்கக்கூடிய தாவூது இருக்கார்ல, அவரை பத்தி Islam என்ன சொல்லுதுன்னா, அவர் ஒரு நல்ல மனிதர், நேர்மையான ஆளு, ஒழுக்க சீலரு அப்படின்னு Quran வந்து அவரை பத்தி அறிமுகப்படுத்துது. ஆனா பைபிள்ல எப்படி அறிமுகப்படுத்துறாங்கன்னு கேட்டா, இந்த தாவீது ராஜா என்ன பண்ணாரா, அந்த உப்பரிகையில, உப்பரிகைன்னா மாடியில மொட்டை மாடியில இருந்து இப்படி பாத்துக்கிட்டு இருந்தாராம். பாத்துக்கிட்டு இருக்கும்போது பக்கத்துல ஒரு பொம்பளை, அழகான பொம்பளை வந்து குளிச்சுக்கிட்டு இருந்துச்சான். அது வந்து உரியா என்று சொல்லக்கூடிய அவருடைய பொண்டாட்டி, உரியா என்பவருடைய மனைவி என்ன செஞ்சிட்டு இருக்கு, குளிச்சுக்கிட்டு இருக்குது. அதை பார்த்த உடனே நினைச்சிட்டாரு, இவருக்கு அந்த பொம்பளை மேல ஆசை வந்துருச்சான். ஆசை வந்து என்ன பண்றாருன்னு கேட்டா, இவளை நான் எப்படியா அடையணுமே அப்படின்னு பிளான் பண்றாரு. பிளான் பண்ணி என்ன செய்யறாருன்னா, போர் ஒண்ணு, போர்க்களம் ஒண்ணு சந்திக்கிற நிலையில் இருக்குது. அப்ப என்ன பண்றாருன்னா, அந்த உரியாவை கூப்பிட்டு நீனும் போருக்கு போ அப்படின்னு சொல்றாரு. போருக்கு அனுப்பிட்டு என்ன பண்றாருன்னா, கூட இருக்கிற ஆள்கிட்ட நான் சொல்லி இவனை போட்டு தள்ளி போடுங்க, யார, இந்த உரியாவை போர்ல வச்சே கதையை முடிச்சு போடுங்க, அவனை கொலை பண்ணிட்டீங்கன்னு சொன்னா அவன் பொண்டாட்டி நான் கட்டிக்கிறவன் அப்படின்னு யார் பிளான் பண்றாரு, தாவீது ராஜா பண்றாரு. பண்ணி அதே மாதிரி அந்த உரியாவை அனுப்பி விட்டு அவரை க்ளோஸ் பண்ணிவிட்டு அவர் பொண்டாட்டியை கைப்பற்றிக்கிட்டு அந்த வழியில தான் இயேசுநாதர் பிறக்கிறாரு. உரியாவுடைய வழியில தான் என்ன செய்யறாரு, இயேசுநாதருடைய தலைமுறை பட்டியல் வரும்போது அங்கதான் போய் முடியும். அந்த தலைமுறை பட்டியல் நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும். அப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா, இது வந்து ஒரு நல்ல மனிதர் செய்வாரா? தாவீது ராஜா இப்படி ஆள் கிடையாது, அவர் ஒரு பக்திமான், அவர் ஒழுக்க சீலரு. நாங்க கேட்கிற இந்த மாதிரி வந்து நீங்களும் நானும் செஞ்சா நமக்கு என்ன பேர் சமுதாயத்துல? நம்ம மொட்டை மாடியில ஏறி நின்று பக்கத்து வீட்டுல குளிக்கிற பொம்பளைய பார்த்து அவ புருஷனை கொலை பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு திட்டம் போட்டுட்டு அவளை நான் கூட்டிட்டு வந்துட்டா எனக்கு என்ன பேரு?
அப்படி நீங்க செஞ்சா உங்களுக்கு என்ன பேரு? அப்ப தாவீது என்னவாயிடுறாரு? ஒரு காம கொடூரர் ஆயிடுறாரா? அப்ப காம கொடூரராக அறிமுகப்படுத்தக்கூடிய விஷயம். அதே மாதிரி சாலமனை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா அவர் வந்து ஒரு நீதிமானான ஒரு அரசரா இருந்தான்னு Islam சொல்லுகிறது. அவங்க என்ன செய்யறாங்கன்னா தண்ணி அடிச்சுட்டு கிடந்தாருங்கிற மாதிரி அவரை வந்து சித்தரிக்கிறாங்க. அப்ப இது மாதிரி அவர்கள் பேர்ல வந்து நிறைய பொய்கள். அவங்க ஆளுக்கு அதே ஆளுக்கு தான். அவங்களுடைய செய்திகளை சொல்லும்போது என்ன செய்யறாங்கன்னா அவங்களுடைய கேரக்டர்லாம் டேமேஜ் பண்ற.